Hello friends, welcome to itsdarushasamayal. நல்லா பஞ்சு போல் புசு புசு புசுன்னு எல்லாருமே குஷ்பூ இட்லி சாப்பிட்ருப்போம். குஷ்பூ paniyaram சாப்பிட்ருக்கீங்களா? ரொம்ப சிம்பிளான முறையில் சைடு எஃபெக்ட்ஸ் எதுவுமே இல்லாமல் உள்ளே நல்லா மெத்து மெத்துன்னு வெளியே லைட்டாக கிறிஸ்பியாக இந்த மாதிரி தங்கம் போல் ஒரு சூப்பர் சாஃப்டான குஷ்பூ பன் paniyaram. இந்த பணியாரத்துக்கு சைட் டிஷ் ரொம்பவே முக்கியம். பணியாரத்தோட அந்த சட்னியும் குழம்பும் தொட்டு சாப்பிட்றப்போ ஆஹா தேவாமிர்தமாக இருக்குங்க. இந்த சட்னியோட ரெசிபி ஆல்ரெடி நம்ம சேனல்லையே ஷேர் பண்ணியிருக்கோம். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஸ்பெஷலான ரெசிபி தான் இந்த சட்னி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே நம்ம சேனல் itsdarushasamayal இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க குஷ்பூ paniyaram எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்ஸி ஜாரில் காலையில் இட்லிக்கு மாவு அரைச்சி மதியத்துக்குள்ளே புளிக்க வச்ச மாவு 2 கப் அளவுக்கு எடுத்துக்கலாம். ஒரு கப்போட அளவு வந்து 250 ml. மாவு ரொம்ப புளிச்சிருக்கக்கூடாது. காலையில் அரைச்சி மதியம் புளிக்க வச்சுருப்போம் இல்லையா, அந்த மாதிரி இருந்தால் கரெக்டாக இருக்கும். நல்லா கெட்டியான இட்லி மாவு பதத்தில் தான் நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். இது கூட 2 கப் அளவு மாவுக்கு அரை கப் அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கலாம். தேங்காய் பின்னாடி இருக்க தோலை எடுத்துட்டு குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் துருவியும் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்க்குறனால நம்மளோட பணியாரத்துக்கு இது எக்ஸ்ட்ரா சாஃப்ட்னஸ் கொடுக்கும். நல்லா பஞ்சு மாதிரி வர்றதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். ரிஃபைண்ட் ஆயில், கோகோனட் ஆயில் இல்லைன்னா நெய், உங்களுக்கு என்ன விருப்பமோ உங்களுக்கு எந்த ஃப்ளேவர் பிடிக்குமோ அந்த எண்ணெயை நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது கூட மாவு வந்து நல்லா கெட்டியாக இருக்கிறதுனால ஒரு 1/4 கப் அளவுக்கு முதல்ல நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். மீதி 1/4 கப்பை வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். தேவைப்பட்ட நம்ம சேர்த்து அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கிட்டால் தான் நமக்கு paniyaram வந்து நல்லா திப்பி திப்பியாக இல்லாமல் நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி இருந்தால் கரெக்டாக இருக்கும். தண்ணியாக எக்ஸ்ட்ரா ஃப்ளஃபினஸ் அண்ட் சாஃப்ட்னஸ் புசு புசுன்னு வர்றதுக்காக ஒரு பிஞ்ச் அளவுக்கு சோடா உப்பு சேர்த்துக்கலாம். இன்னும் நல்லா ஃப்ளஃபியாக வேணும்னா 2 பிஞ்ச் மேக்ஸிமம், அவ்வளோதான், அதுக்கு மேலே வேண்டாம். இதை நல்லா கலந்து விட்டுடலாம். சோடா உப்பு சேர்த்த உடனே நாம் paniyaram ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். ரொம்ப டிலே பண்ண வேண்டாம். சப்போஸ் குட்டி குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா நம்ம இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பணியாரக்கல் சூடானதுக்கப்புறமா எண்ணெய் இல்லை நெய் உங்களுக்கு எது விருப்பமோ அதை தேவையான அளவு சேர்த்துட்டு நம்ம மாவை வந்து எப்போயுமே சுற்றி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் சென்டரில் ஊற்றுறப்ப தான் paniyaram கரெக்டாக அந்த வேகிற கன்சிஸ்டன்சி இருக்கும். எப்போயுமே சென்டரில் ஹீட் இருக்கிறதுனால சென்டரில் ஊற்றுற மாவு வந்து சீக்கிரமாக வெந்துடும். இப்போது தேவையான அளவு மாவு ஊற்றி ஒரு 3 நிமிஷம் மிதமான சூட்டில் நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கனாவே தெரியும் நல்லா புஸ்ஸுன்னு ஃப்ளஃபியாக வந்திருக்கு. எல்லா பணியாரத்தையும் பொத்துனாப்பில் பரட்டி விட்டுக்கலாம்.
இந்த மாதிரி லைட்டாக நம்ம எம்பி விட்டாவே போதும், அழகாக இந்த மாதிரி எந்திரிச்சு வந்துடும். வீட்டில் இட்லிக்கு அரைச்சி வச்சா ரொம்ப புளிக்காத மாவு இருந்தாவே போதும், நம்ம வீட்டிலையே ஹோட்டல் ஸ்டைலில் நல்ல புசு புசுன்னு பஞ்சு போல் குஷ்பூ paniyaram ரெடி பண்ணிடலாம். இதுக்குன்னு மெனக்கெட்டு நம்ம வேறு எதையுமே ஊற வைக்கணுன்ற அவசியமே இல்லை. சட்டு சட்டுன்னு 10 நிமிஷத்தில் நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக ஒரு paniyaram செஞ்சு கொடுத்துடலாம். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு சைட் டிஷ் ரொம்பவே இம்பார்ட்டண்ட். ஆல்ரெடி சொன்ன மாதிரி காரக்குழம்பும் கூடவே இந்த சூப்பரான தண்ணி சட்னியும் ரெடி பண்ணியிருக்கேன். எப்போவுமே நாம் செய்கிற மாதிரி தண்ணி சட்னி மாதிரி இல்லாமல் இந்த டேஸ்ட் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒரு 4 இன்க்ரீடியன்ட் டிஃப்ரெண்ட்டாக நம்ம அதில் ஆட் பண்ணியிருக்கிறதுனால தான் இந்த ஸ்பெஷல் டேஸ்ட்டு இதுக்கு. மறக்காமல் இதோட லிங்க்கோட டிஸ்கிரிப்ஷனில் செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வீட்டில் இருக்க எல்லாருக்குமே பிடிக்கும். அவ்வளோதாங்க, சட்டு சட்டு சட்டுன்னு இன்ஸ்டண்ட்டாக வீட்டிலே ஹெல்த்தியான மெத்து மெத்துன்னு பஞ்சு போல் குஷ்பூ paniyaram கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஹெவியாக இல்லாமல் வயிற்றையும் நல்லா லேசாக வச்சுக்கும். வீட்டில் இருக்க எல்லாருமே நானேன்னு போட்டி போட்டு கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி வந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். Until then bye, take care.